கடந்த காலத்தில் தமிழ் திறப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் இல்லை தமிழ் மக்களை பிரித்தப்படுத்துகிறவர்கள் தங்களுடைய கடந்த கால செயல்பாட்டை முழுக்க முழுக்க சுயலாபங்களோடு தீரா பிரச்சனைகளை வச்சுருக்கிறதுக்கான அணுகுமுறைகளை தான் நாங்கள் கடைப்பிடித்தவர் அதை தமிழ் சமூகம் இன்றைக்கு அதை எதிர்கொள்ள வேண்டிய எல்லாமேக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் ஆனபடினா நிகழ்காலத்திலேயும் வருங்காலத்திலேயும் சரியான நிலப்பாடு எடுக்க வேணும் நடைமுறை சாத்தியமான ஜதார்த்தமானது எடுக்க வேணும் இப்போ தமிழ் வேட்பாளர் என்று சொல்லப்படுற விடயம் அதோட அரசியல் உள்நோக்கம் கொண்ட சுயலாபம் கொண்டதுதான் அது அதாவது இப்போ இன்றைக்கு மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறோம் நாளைக்கு வேறு அக்கள் வரலாம் அப்போ இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களோடையும் நாங்கள் எங்கட மக்களுடைய தேவைகள் நியாயங்கள் என்ன எங்கட தேவைகள் என்ன என்று அவர்களோட கலந்துரையாடி எங்களுக்கான உத்தரவாதத்தை அது எங்களுக்கான உறுதிப்பாட்டை அல்ல எங்களுக்கான இந்த சூழலை உருவாக்குறதுக்கு அவங்களை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் மற்றபடி பொது வேட்பாளர் என்றும் சும்மா ஒரு பொய்த்தனர் அதில் பிரபான் அதுக்கு அனுமதிக்க இல்லை என்றென்றால் பிரபான தெரியும் தமிழ் ஒரு பொது வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் வெளில போகிறதில்லையே உண்டு ரெண்டா தன்னை மீறின ஒரு தலைமையாக போய்டுமென்றதுக்காண்டி பிரபான் அன்றைக்கத்தை மறுத்திருக்கலாம் ஜெனிஃபார் டைம்ஸ் தமிழ் உலகத்திற்கான உங்கள் சாளரம்